ரத சப்தமி 2024 சகல தோஷங்களும் நீங்கும் பரிகார குளியல் முறை மற்றும் நேரம், வழிபடும் முறை மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம்.
வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க.
ரத சப்தமி இந்த வருடம் பிப்ரவரி 16ஆம் தேதி கொண்டாடப்படுகின்றது. சப்தமி திதி பிப்ரவரி 15ஆம் தேதி காலை 10:12 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 16ஆம் தேதி காலை 8:54 மணிக்கு முடிவடைகிறது. பரிகார குளியல் செய்ய உகந்த நேரமாக பிப்ரவரி 16ஆம் தேதி காலை 5:03 மணி முதல் காலை 6:40 மணி வரையிலும் என்று சொல்லப்படுகின்றது.
உலகிற்கு ஒளியை கொடுக்கும் கடவுளாகவும் நவகிரகங்களின் தலைவனாகவும் செயல்படுபவர் சூரிய பகவான். ரதசப்தமி என்பது தை மாதத்தில் வரும் வளர்பிறை சப்தமி திதி ஆகும். ரதசப்தமி என்பது சூரிய பகவானின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தை சூரிய ஜெயந்தி எனவும் சொல்லலாம். இந்த உலகில் தோன்றிய ஆதி வழிபாடுகளில் ஒன்று சூரிய வழிபாடு. கண்கண்ட கடவுளாக நாள்தோறும் தோன்றி மறைந்து உயிர் இயக்கத்துடன் தேவையான ஒளியையும் உணவையும் அருள்பவர் சூரியன். சூரிய பகவான் 7 குதிரைகள் பூட்டப்பட்ட தேரில் ஏறி வலம் வருவதாக புராணங்கள் சொல்கின்றன. சூரிய பகவான் தெற்கு நோக்கிய தக்ஷணாயன பயணத்தை முடித்து கொண்டு ரத சப்தமியன்று வடக்கு நோக்கி உத்தராயண பயணப்படும் தினமே ஆகும். சூரிய பகவான் 7 குதிரைகள் பூட்டிய தனது ரதத்தை வடகிழக்கு திசையில் திருப்பி பயணிப்பதாக கருதப்படுகிறது. வைணவ திருத்தலங்களிலும் சூரிய கடவுள் உள்ள கோவில்களிலும் ரத சப்தமி மிக விமர்சையாக கொண்டாடப்படும். அதிகாலை சூரிய உதயம் தொடங்கி சூரிய அஸ்தமனம் வரை பல்வேறு வாகனங்களிலும் பெருமாள் சேவை சாதிக்கும் நாள். சூரியன் தனது வடக்கு நோக்கிய பயணத்தை துவங்கும் நாளான ரதசப்தமி அன்று பெருமாளை வணங்கி தன் பயணத்தை துவங்குவதாக ஐதீகம். ரதசப்தமி தோன்றிய வரலாறு. தான் விரும்பிய போது இறக்கும் வரத்தை பீஷ்மர் பெற்றிருந்தார். என்றாலும் துரியோதனனின் பாவ செயலை தடுக்க முடியாமல் அமைதியாக இருந்த காரணத்தினால் அந்த வரமே அவருக்கு சாபமாக மாறியது. மகாபாரத போரில் அம்பு படுக்கையில் படுத்துக் கொண்டிருந்த பீஷ்மர் வியாசரை கண்டதும், நான் என்ன பாவம் செய்தேன், நான் விரும்பியபடி ஏன் இன்னும் என் உயிர் போகவில்லை என்று வருந்தினார். அதற்கு வியாசர், பீஷ்மா, ஒருவர் தன் மனம், மொழி, மெய் என இன்னொருவருக்கு தீமை அநீதிகளை செய்வது மட்டுமல்ல, பாவம் செய்பவர்களை தடுக்காமல் இருப்பதும் பெரும் பாவம். அதற்கான தண்டனையும் அவர் அனுபவித்தே தீர வேண்டும் என்பது விதி. அந்த வகையில்தான் இப்பொழுது தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கூறினார். பீஷ்மர் உடல் அளவில் மட்டும் இல்லாமல் மனதளவிலும் பெரும் வேதனை அடைந்திருந்தார். பீஷ்மருக்கு வேதவியாசர் சொன்ன உண்மை புரிந்தது. துரியோதனன் அவையில் பாஞ்சாலியை துச்சாதனன் துகிலுரித்த போது அந்த அவையிலிருந்த யாருமே பாஞ்சாலிக்காக உதவ முன்வரவில்லை. இது அநீதி என்று குரல் கொடுக்கவில்லை. அந்த அவையில் பீஷ்மரும் இருந்தார். ஒரு மாபெரும் அநியாயம் நடக்கும் போதும் அதை தடுக்கக்கூடிய நிலையில் இருந்த போதும் அதை தடுக்காமல் போனதன் காரணமாகத்தான் இப்பொழுது அம்பு படுக்கையில் உயிர் பிரியாமல் தவிப்பதை உணர்ந்தார் பீஷ்மர். வேதனைப்பட்ட பீஷ்மர் வியாசரிடம் இதற்கு என்ன பிராயச்சித்தம் என்று கேட்டார். யார் ஒருவர் தான் செய்த மகா பாவம் என்று உணர்ந்து வருந்துகிறார்களோ அப்போதே அந்த பாவம் அகன்றுவிடும் என்று வேதம் கூறுகிறது. எனவே பீஷ்மா, நீ எப்போது உன்னுடைய பாவத்தை உணர்ந்தாயோ அப்போதே அது உன்னிடமிருந்து அகன்றுவிட்டது. இருந்தாலும் திரௌபதி கண்ணா என்னை காப்பாற்ற மாட்டாயா என்று துரியோதனன் அவையில் கதறிய போது கேட்கும் திறனிருந்தும் அதை கேளாமல் இருந்த உன் செவிகள், பார்த்தும் பாராதது போல் இருந்த உன் கண்கள், நீ சொன்னால் அனைவரும் கேட்பார்கள் என்ற நிலையில் தட்டி கேட்காத உன் வாய், உன்னிடம் இருந்த அளப்பரிய தோள் வலிமை, சரியான நேரத்தில் உபயோகிக்காமல் இருந்த உன் வலுவான தோள்கள், வாளை எரித்து எச்சரிக்கை விடாத உன் உறுதியான இரு கைகள், ஆரோக்கியமுடன் அமர்ந்திருந்த போது இருக்கையிலிருந்து எழாமல் இருந்த உன் இரு கால்கள், நல்லது எது கெட்டது எது என்று யோசிக்காத உன் புத்தி, இருக்கும் இடமான உன் தலை ஆகியவற்றிற்கு தண்டனை கிடைத்தே தீர வேண்டும் என்பது விதி என்றார் வியாசர். அதற்கு பீஷ்மர், அப்படி என்றால் என்னுடைய இந்த அங்கங்களையும் பொசுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் அந்த சூரியன். சாதாரண அக்னி சூடு போதாது, என் அங்கங்களை தீக்க சூரிய சக்தியை பிழிந்து தாருங்கள் என்று தன்னிலை மறந்து வேத வியாசரிடம் வேண்டினார். வியாசர் பீஷ்மருக்கு தான் கொண்டு வந்த எருக்க இலைகளை கொண்டு, பீஷ்மா, இந்த எருக்க இலைகள் சூரியனுக்கு உகந்தது. இதன் பெயர் அர்க்கபத்ரம். அர்க்கம் என்றால் சூரியன். சூரியனின் முழு சக்தி இதில் உள்ளது. ஆகவே இந்த இலைகளால் உன்னுடைய அங்கங்களை அலங்கரிக்க போகிறேன். அவை உன்னை புனிதப்படுத்தும் என்றார். அதன்படி பீஷ்மரின் அங்கங்களை எருக்க இலைகளால் அலங்கரித்தார் வியாசர். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மனம் அமைதியடைந்தார் பீஷ்மர். அப்படியே தியானத்தில் ஆழ்ந்தார். தியான நிலையிலிருந்து முக்தியும் அடைந்தார். பீஷ்மர் பிரம்மச்சாரியாக உயிர் நீத்து விட்டாரே, அவருக்கு யார் பித்ருக்கடன் செய்வது என்று தர்மர் வருந்தினார். தர்மருடைய வருத்தத்தை தெரிந்து கொண்ட வியாசர், தர்மரே வருந்த வேண்டாம். ஒழுக்கம் தவறாத நேர்மையான பிரம்மச்சாரிக்கு தூய்மையான துறவிக்கும் பித்ருக்கடன் என்பது அவசியமே இல்லை.
அவர்கள் மேம்பட்ட ஓர் உயர்நிலைக்கு போய்விடுவார்கள். பீஷ்மர் வாக்கு தவறாத தூய்மையானவர். இனி வருங்காலத்தில் பாரத தேசமே பீஷ்மருக்காக நீர்க்கடன் அளிக்கும். நீர்க்கடன் அளிக்கும் தினமாக ரத சப்தமி அமையும் என்றார். ரதசப்தமி நாளில் புனித நீராடி சூரியனை வழிபடும் முறை. ரதசப்தமி அன்று காலை குளிக்கும் பொழுது கிழக்கு பார்த்தபடி குளிக்க வேண்டும். சூரியனுக்கு பிடித்த எருக்க இலைகளை 7 அல்லது 9 எண்ணிக்கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் மீது அச்சதை அல்லது எள் வைக்க வேண்டும். ஆண்கள் அதனுடன் விபூதியையும் பெண்கள் அதனுடன் மஞ்சள் பொடியையும் வைக்க வேண்டும். இவ்விலைகள் தலை மீது வைத்து குளிக்க வேண்டும். இப்படி செய்வதால் மின்சாரம் எப்படி உலோக கம்பி வழியே பாய்கிறதோ அப்படி சூரியனின் 7 வகை கதிர்களும் அன்று மட்டும் எருக்க நிலை வழியே இழுக்கப்பட்டு விரைவில் நம் உடலில் பாய்ந்து நம் உடல் உபாதைகளையும் நோய்களையும் நீக்கும் என்று முன்னோர்கள் இதை செய்தனர். இப்படி குளித்த பின் வீட்டில் சூரிய ஒளி படும் சுத்தமான இடத்தில் செம்மண்ணால் சூரிய ரத கோலமிட்டு அதில் சூரிய சந்திரர்களை வரைய வேண்டும். பின் வண்ண மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்ய வேண்டும். சிறு கிண்ணங்களில் அரிசி, பருப்பு, வெல்லம் வைத்து நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், உளுந்து வடை வைக்க வேண்டும். முதலில் கணபதி பூஜை செய்ய வேண்டும். பின்பு சூரிய நாராயண பூஜை செய்யலாம். இவ்வாறு பூஜை செய்பவர்கள் வளமும் நலமும் தந்து சிறப்பாக வாழ சூரிய பகவான் வழி செய்வார். சூரிய வழிபாட்டிற்கான எளிமையான காயத்ரி மந்திரமான சூரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத் என்று காலை சூரியனை பார்த்து கூறி 3 முறை வணங்க வேண்டும். சூரியனாருக்கு உகந்த தானியம் கோதுமை. எனவே நெய்வேத்தியத்தில் கோதுமை உணவு இருப்பது உத்தமம். அவருக்கு பிடித்த செந்தாமரை செந்நிற மலர்களால் அர்ச்சித்து வழிபடலாம். ஆலயங்களுக்கு சென்று சூரிய பகவானுக்கு சிவப்பு நிற வஸ்திரம் வழங்கி தரிசனம் செய்யலாம். சூரிய பகவானை ஆராதிக்கும் இந்நாளில் சூரிய பகவானின் ஆதி தேவதையான நாராயணனும் கொண்டாடப்படுகிறார். அதனால் திருமலை திருப்பதியில் இந்த நாள் ஒரு நாள் பிரம்மோற்சவ விழாவாக கொண்டாடப்படும். அன்று நடைபெறும் ஒரு நாள் ரதசப்தமி பிரம்மோற்சவத்தில் மலையப்ப சுவாமி விதவிதமான அலங்காரங்களில் வீதி உலா வருவார். அன்றைய தினம் ஒரே நாளில் 7 வித வாகனங்களில் ஏழுமலையான் வீதி உலா வருவார். ரதசப்தமி அன்று சூரிய பகவானை வழிபட்டால் 7 ஜென்ம பாவமும் விலகும். அடுத்தடுத்து 7 தலைமுறையினரும் சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள். ஒளிமயமான எதிர்காலம் உண்டாகும். ரதசப்தமி அன்று செய்யும் தானங்கள் 100 மடங்காக புண்ணிய பலன்களை சேர்க்கும். நாம் அன்று செய்யக்கூடிய தானங்களை சூரிய பகவான் ரதத்தில் எடுத்து சென்று நம் முன்னோர்களுக்கு வழங்குவார் என்பது ஐதீகம். இதனால் பித்ருக்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். முடிந்த அளவுக்கு அன்று அன்னதானம் செய்ய வேண்டும். ரதசப்தமிக்கு அடுத்த நாள் அஷ்டமி. இந்த அஷ்டமி திதியை பீஷ்மாஷ்டமியாக அனுஷ்டிக்கப்படுகிறது.
அன்று புனித நீர்நிலைக்கு சென்று பீஷ்மருக்கான தர்ப்பணமும் நம் முன்னோர்களுக்கு பித்ரு பூஜையும் செய்யலாம். இப்படி செய்தால் சுகமான வாழ்வும் நிரந்தரமான மகிழ்ச்சியும் கிட்டும். எனவே ரத சப்தமி அன்று சூரிய பகவானையும் நாராயணரையும் வழிபட்டு வாழ்வில் சகல சௌபாக்கியங்களையும் பெறுவோம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.